ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Good morning. இன்றைக்கி மாடியில் வந்து செடியெலாம் தண்ணி ஊற்றிட்டு இருந்தேன். அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான்னு. கருவேப்பிலை செடியில் வந்து பார்த்திங்கன்னா பூ விட்டுருந்தது. அதை வந்து ஊருக்கு போயிட்டனால வீடியோ எடுக்க முடியல. இப்போ பாருங்கள், அழகாக பிஞ்சு விட்டுருக்கு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. இது பாருங்கள், புளிய மரம் சின்னதாக இருந்தது, பார்த்தா நல்லா வளர்ந்துருச்சு பெருசாக. இதோட இலையெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல புளிப்பு, டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். புளிய இலையை வந்து சின்ன பிள்ளையில நம்ம பறித்து சாப்பிடுவோம். அது மாதிரி நான் எப்போ வந்தாலும் இந்த கொழுந்தாக இருக்கிற இலையை பறித்து சாப்பிடுவேன், நல்லாயிருக்கும். பச்சை மிளகாயில் வந்து நிறையா பிஞ்சு விட்டுருக்கு இப்போ தான். இப்போ இந்த வெத்தலை கொடியை பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இது எலுமிச்சங்கன்று, அது கூடவே வந்து துளசி செடியும் வருது, சூப்பராக வந்திருக்கு. பார்க்குறதுக்கு நல்லா பச்சை பசேர்னு ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து குச்சி வந்து நம்ம வந்து பதியம் போட்டாவே போதும், நல்லா சூப்பராக வந்துடும். பக்கத்தில் இருக்கவங்க என்னோடய ஃப்ரெண்டு வந்து ரெண்டு குச்சி கொடுத்துருந்தாங்க. ரெண்டுமே பதியம் போட்டு வச்சே நல்லா வந்துருச்சு மாஷால்லா. இது பார்த்திங்கன்னா மாதுளை கன்று. எதுவுமே நான் விதை போட்டு வளரலைங்க, எல்லாமே தன்னால் வளர்ந்தது தான். நம்ம சாப்பிட்டுட்டு நம்ம வந்து செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றுறதுல வந்து நம்ம வேஸ்ட்டெல்லாம் அதில் சேர்த்து வச்சு நான் எப்போவுமே செடிங்களுக்கு தண்ணி ஊற்றுவேன். அதில் வந்து தன்னால் விதைகள் விழுந்து வந்தது தான் இதெல்லாம். இது அன்னாசி பழம். இது நம்ம அன்னாசி பழம் சாப்பிட்டுட்டு அது மேலே இருக்க தண்டு மட்டும் வச்சோம்னா சூப்பராக வந்துடும். இது வச்சு ஆனால் ரெண்டு வருஷம் ஆகுது, இன்னும் பழம் பழுக்கலை. இந்த சைடு வந்து ஒரு ரெண்டு மாதுளை மரம் வருது. போன வருஷம் வந்து ஒரே ஒரு பழம் தான் வந்துருந்துச்சு இதில். இப்போ பூ விடுது, பார்ப்போம் இன்ஷால்லா. இது வந்து கொளிஞ்சி மரமா அல்லது வந்து நார்த்தங்கன்னான்னு தெரியல. காய் காய்ச்சதுக்கப்புறம் தான் தெரியும். உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் இது என்ன மரம் அப்படின்னு சொல்லிட்டு. கொளிஞ்சி மரம் அல்லது வந்து நார்த்த மரமாக இருக்கும்.
ஜூசு தூங்கிட்டு இருக்காப்புல, நல்லா காற்று வாங்கிட்டு. இந்த மிளகா பாருங்கள், சூப்பராக இருக்குது. கலரு செம்மையாக இருந்தது. சரி சட்னி அரைக்கலாம், கார சட்னி அரைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு வச்சுருக்கேன். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. இந்த மிளகா பார்த்திங்கன்னா செம்ம காரங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you. மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.